ஹாய் பந்தங்களே, welcome to gap. கேப்னா கோவை அம்மா பொண்ணுங்க. இனிமேல் நம்ம சேனல் பேர் நம்ம கேப்புன்னு ஷார்ட்டாக மாற்றிடலான்னு ஒரு ஐடியா. நாங்கள் எங்கள் காரில் கிளம்பி போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, மாத்தூர் தொட்டிப்பாலம் சுற்றி பார்த்துட்டு டயர்டாக வீட்டுக்கு போகிறோம் தானே பார்த்தீங்க. அதுதான் கிடையாது. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய உதயகிரி கோட்டை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பக்கத்தில் இருக்கக்கூடிய உதயகிரி கோட்டையை சுற்றி பார்க்கலான்னு கிளம்பியாச்சு ஃபேமிலியாகவே. மழை மண்ண மழை வந்தாலும் நாங்கள் காற்றாற்று வெள்ளம் போல அடங்க மாட்டோம்ட்டு கிளம்பிக்கிறோம். அம்மாவும் தங்கச்சி எங்கே நின்றுட்டுருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கோட்டை இல்லைங்க, இது ஒரு கல்றை. ஒரு ஆங்கிலேயருக்கு நமது அரசரால் கட்டப்பட்ட ஒரு கல்றை. பார்க்குறக்கு ஒரு கோட்டை ஷேப்பில் தான் இருக்கும். அதோட வீடியோ கிளிப்பிங் நான் பின்னாடி வரும் பாருங்கள். இது நம்ம தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுற்றுலா தலம் தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. எங்கே போனாலும் நம்ம ஃபேமிலி சூப்பராக ஒரு ஃபோட்டோக்கு எடுத்துருவோம், செல்ஃபி எடுத்துருவோம். அந்த மாதிரி செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம் கல்லறையில் வச்சுட்டு. நிறைய உயிரினங்கள் இருந்ததுங்க. நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய, எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வஉசி பார்க்கில் இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்கள் மாதிரிலாம் எனக்கு இருந்தது. மான்கள்லாம் எக்கச்சக்கமான மான்கள் இருந்தது, மயில் இருந்தது. இது ஒரு முதலை குளத்தில் போய் எங்கள் அம்மா தைரியமாக ஃபோட்டோ எடுத்தாங்க. அதோட வீடியோ பின்னாடி வரும் பாருங்க. நாங்களாம் பயந்துட்டு போகல, எங்கள் அம்மா மட்டும் தைரியமாக போய் நின்றுட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு, சுற்றி பார்க்குறக்கு. அதுவும் இந்த மலையில் சுற்றி பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நிறைய இடம் சுற்றி பார்க்க முடியல மழையின் காரணமாக. நம்ம பிள்ளைங்க பாருங்கள் சூப்பராக செல்ஃபி எடுத்துகிட்ருக்காங்க. ஜபா ஷீபா எல்லோரும். நான் மலையோட மலையாகவே போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருந்தது. நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்குதுங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. நாங்கள் பெருசாக எந்தளவு அவுட்டிங் போக மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் நிறைய அவுட்டிங் போயிட்டோம். இந்த வருஷம் மட்டும் நிறைய பக்கம் போயிருந்தோம். அதோட சில வீடியோஸ் உங்களுக்கு நான் போடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மச்சான் அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க.
இங்கே உட்காரு.
ஆ வை வை வை.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
மச்சான் ஒத்தைக்கு போகாதீங்க, சரிங்க.
ஆ
என்னடி கல்றையே பகிரங்கமா இவ்வளோ பெருசா இருக்குது.
இங்க பாருங்க, அந்த காலத்துல கரண்ட் கம்பி.
மரவட்டை கீழே பெருசு பெருசா சுத்துது, பார்த்து வா.
என்னம்மா?
மரவட்டை.
அப்படின்னா
டாக்டர் அரசர் மார்த்தாண்டவர்மர் காலத்திலும் அவருக்கு பின்பு கார்த்திகை திருநாள் அவரை கௌரவிக்க விதத்துல தான் இங்க அவர் கல்லறை கட்டியிருக்கிறாங்க. புரியுதா? சும்மா இல்லை, இதெல்லாம் படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அம்மா, நாங்களே இப்போதாம்மா வந்தோம்.
சமாதியின் கல்வெட்டு வாசகங்கள்.
ஒரு ரெஸ்பெக்ட் தானே அவங்களுக்கு.
நம்ம தமிழ்நா இதில் ஒரு ஆங்கிலேயர் கட்டிருக்குதுன்னா அவ எப்பேற்பட்ட இது.
இன்னொன்று இதே மாதிரி அங்கேயும் கட்டியிருப்பாங்கக்கா.
கல்வெட்டை படிக்கியா? அதுதான் இவர் வந்து ஆங்கிலேயர் படை தளபதியா இருந்தவராமா. இந்த மார்த்தாண்டவர்மனோட ஆட்சி
இங்கேயா தள்ளுங்க.
இவர் கூட வந்து இங்க படை தளபதியா வேலை செஞ்சாங்கம்மா. அவர் பொண்டாட்டி வந்து மார்கரெட்டா குயினா.
தள்ளு. அட்டைப்பூச்சி எங்கடி இருக்க போகுது?
அவருக்கு இங்கே அவர் கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் இங்க வந்து சமாதி. அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக இங்க வந்து ஒரு தூண் மண்டபம் கட்டி, அதெல்லாம் அவரோட ஒரு இதுதானே, கௌரவம் தானே. அந்த அரசருடைய பெருந்தன்மை தானே இதெல்லாம். இடத்த கொடுத்து
ராஜா
அவர் தான் தீநிலை போல இருக்குது. அவர் பொண்டாட்டி புள்ள போல.
இதில் படிச்சு பாரு சரி.
அவன் கண்ணே தெரிய மாட்டேங்குது.
ஆண் மயில்.
ரெண்டுமே ஆண்மையில்.
மயில் பீகாக்.
அப்பா இது பெண் மயில் பாதாங்க மண்டையில.
ரெண்டுமே ஆண்மையில் தான். பெண் மயிலுக்கு அந்த கிரீன் இருக்கு.
ஆண் மயில் இது, பெண் மயில் கிடையாது. பெண் மயிலுக்கு இது சாவ வராது. முதலாக இருக்க போது வந்துரு.
ஐயோ
ஒரு மான் மாதிரி புள்ளி பாய்.
இந்த காலத்துல ராஜாவை
ஆராதிக்கும். அங்க வேற அங்க போகுது. எல்லாம் அங்க போகுது மாதிரி. நம்ம வர்றோம்ட்டு ஓடிடுச்சுங்களாட்டு இருக்குது.
எங்க தெரியலையா?
என்ன பந்தங்களே, வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்களா? தா லக்ஷ்மணாவோட ஃபோட்டோ. இந்த போர்டில் வந்து அதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் எழுதியிருந்தாங்க. நாங்கள் நின்று படிச்சுட்டு வந்திருந்தோம். ஃபுல்லாக எங்களால் படிக்க முடியல. இது அந்த கல்லறையோட ஃபோட்டோஸு. வீடியோஸில் நீங்கள் சரியாக பார்த்துருக்க முடியாது. அதனால் ஃபோட்டோஸ் ரெண்டு மூணு ஒன்றா ஆட் பண்ணுறேன். அவர் வந்து அவருடைய நேம் வந்து டி லெனாய். அவங்க ஒய்ஃப் பேர் வந்து மார்க்ரெட்டா. அவங்க பையன். இந்த மாதிரி ஒரு சில அவருக்கு அரசருக்கு இதாக இருக்கக்கூடியவங்களுக்காக ஒரு கல்ற மாதிரி அவர் கட்டி கௌரவிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக போய் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலையில் இருக்கக்கூடிய உதயகிரி கோட்டையை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாயெல்லாம் குளருது, அதனால் ஏதோ ஒன்று பண்ணி விடுங்க. பாய் பந்தங்களே.